இது உருளைகிழங்கு செய்து அது வந்து காஞ்சிருக்குது. நீங்கள் இனித்தான் கிளறி எடுப்பினோம். ஆனால் இது வந்து இப்போ உருளைகிழங்கு வந்து காஞ்சிட்டுது. அந்த மேல் இலையெல்லாம் காஞ்சிட்டுது. இனி வந்து அவியல் அதை கிளறி எடுப்பினோம். ஆனால் இப்போ அந்த காயை விட்டுருக்கணும் வேணா, அந்த கிழங்கு வந்து சரியான இதுக்கு வர்றதுக்காண்டி காயை விட்டுருக்கணும் நினைக்கிறேன். ஆனால் இனித்தான் இந்த கிழங்கை கிளறி எடுப்பினோம். ஆனால் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இதில் தெரியுது உருளைகிழங்கு பாருங்கள். ஆனால் இதால் ஏதோ ஏதோ ஒரு மிருகமோ ஏதோ ஒன்று போயிருக்கு. அப்போ அந்த இடத்துல அந்த கால் பட்ட இடங்கள் வந்து அதுக்குள்ளால தெரியுது. பாருங்க உருளைகிழங்கு எவ்வளவு அழகாக செய்திருக்கணும்னு பார்த்தீங்களா?